அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாரதி ராமச்சந்திரன், rathibharathi அகாடமியின் ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ. ஆகஸ்ட் பதினஞ்சு நம்ம கோவையில நடந்த தங்க தேவதை விருது சீசன் நயன் விழா மிக சிறப்பாகவும் கலை நிகழ்வுகளுடன் நடைபெற்றது. இந்த விழாவின் தலைமை விருந்தினர்களாக பத்மஸ்ரீ டாக்டர் பக்தவச்சலம் ஐயா அவர்களும், பட்டிமன்ற பேச்சாளரும் நகைச்சுவை அரசியாக விளங்கப்படும் சாந்தாமணி அம்மா அவர்களும், சிறப்பு விருந்தினர்களாக நாடக நடிகர் திரு சின்னசாமி, மேடை பாடகர் டி எம் எஸ் வெற்றிவேல், ஸ்ரீ கார்த்திகேய நாட்டிய பள்ளி நிறுவனர் திரு Karthik, positivity eight founder Jayanthi Vasu, Sumathi Krish founder K Sumathi அவர்களும், ஸ்பெஷல் ஜூரியாக doctor Balakumar, Bala fluent English academy நிறுவனர் and chairman, Nakshatra designing founder Keerthana Hariprakash, Surabhi institute marketing mister K Murali, Agaran academy founder Gayathri, needles and thread founder Jayanthi, Aarthi academy trainer Sathya, Jayanthi tailoring institute Tirupattur founder and C E O Jayanthi, Nisha fashion institute founder and trainer Anitha, K K brothers trainer Jayapriya. Thangadevathai விருதானது சிறந்த முறையில் தொழில் செய்யும் ஒவ்வொரு தொழில் முனைவோர்களுக்கும், மேலும் தங்களது துறையில் திறமையாக செயல்பட்டு வரும் சாதனையாளர்களுக்கும், கல்வியில் கலைகளில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கும் இந்த விருது விழா நடைபெற்றது. Fathima Hussain, Vairam fashion founder and C E O Thenmozhi அவர்கள், மேலும் தங்க தேவதை விருதாளர்களாக வந்திருந்த அத்துணை தங்க தேவதைகளும் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தாரும், வீடியோ விஷுவல் பார்ட்னர்ஸ் திரு பாரிவள்ளல் டீம், திரு ரமணி அண்ட் டீம், திரு சிவகுமார் அவர்கள் மிகச் சிறப்பாக இந்த தங்க தேவதை விருது விழா நடைபெறுவதற்கு மிக முக்கிய உறுதுணையாக இருந்த ஸ்ரீபிரியா நடராஜன், சக்தி பிரியா சங்கமேஸ்வரன், நிகழ்ச்சி தொகுப்பாளர் நித்யா, மேலும் நம்ம dollar city news channel, Athulyam convention hall சார்ந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். rathibharathi அகாடமியின் ஃபவுண்டர் அண்ட் சிஇஓவான பாரதி ராமச்சந்திரனின் மனமார்ந்த நன்றிகள்.